என்னக்கா நீ தான் நிறைய பொறுக்கிட்டியாட்டிருக்கு. நீ தாக்கா என்னோட நிறைய பொறுக்கிருக்க.
நீ கொஞ்சம் கம்மியாக பறிக்கிருக்கியா? அப்படியா?
ஆமா.
நீ கொஞ்சம் கம்மியாக பறிக்கிட்டியோ?
ம் ம் என்னால முடியல.
குனிஞ்சு நிமிந்து கொஞ்சம் பொறுக்கிருக்கணும்.
ஆ முடியல. ஒன்னட்ட நானும் இத்த சோட்டா இருக்கேன். என்னால உட்காந்து சீக்கிரம்ல முட்டி வலி தெரியுமா?
ஆமா ஆமா, நானும் இத்த சோடு தான்.
அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாம் சாப்பிட்டாச்சா? நம்ம சொந்தங்கள்லாம் என்ன சாப்பாடு இன்னைக்கு உங்க வீட்டில் கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னைக்கு எங்க வீட்டில் நாங்கள் என்ன சாப்பாடுனா, நான் புளி சாதம் செஞ்சேன். அதை இன்னைக்கு வீடியோ கூட எடுக்க முடியல. கொஞ்சம் உடம்பு சரியில்லை, லேட்டாக தான் எந்திரிச்சு அவசர அவசரம் சாப்பாடு செஞ்சு கொடுத்துட்டு கொஞ்சம் துணிலாம் இருந்தது துவைச்சிட்டு கொல்லைக்கு வந்துட்டேன். கொட்டை சீக்க இன்போலி அக்காவும் வந்திருக்காங்க கொட்டை சீக்கிறதுக்கு.
வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? காலை வணக்கம். காலை வணக்கம்ல முடிஞ்சிருச்சு, மதிய வணக்கம் தான் இது.
மதிய வணக்கம். கொட்டை சீக்க வந்து பொழப்பு சிரிப்பா சிரிக்குது நண்பர்களே. இங்க பாருங்க, இன்போலி அக்கா தான் நிறைய கொட்டை சீச்சிட்டாங்க. நான் வந்து கம்மியாக தான் சீச்சிருக்கேன். என்னால் முடியல. நான் அடிக்கடி க முட்டி வலி சொல்லிட்டு இருக்கேன். என்னால் காலை மடக்கி உக்காந்து சீக்கவே முடியல நண்பர்களே. நான் வந்து சோறு திங்கிற மாதிரி கால் நீட்டி போட்டுட்டு உக்காந்து சீச்சேன் தெரியுமா? ஏதாவது கடிச்சிருந்தாலும் அவ்வளோதான். என்ன நான் வந்து மேலேயே பொறுக்கிட்டு இருந்துட்டேன். அக்காவும் மேலேயே பொறுக்குனாங்க. அவங்க வந்து நான் தான் கீழே உட்காந்து பொறுக்கிட்டு இருந்தேன். இவங்க நல்லா வெளி சைடு நிறையா பழம் கிடச்சிருக்கு, பச்சை கொட்டை. நான் வந்து கொட்டையா பொறுக்கிருக்கேன்.
நீ கொட்டையா பொறுக்கிருக்கிற, நான் வந்து பச்சை கொட்டை சேர்த்து பொறுக்கிருக்கேன், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
ஆ
ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லை. என்கிட்ட கொஞ்சம் பச்சை கொட்டை அதிகமாக இருக்கும், உன்கிட்ட பச்சை கொட்டை கம்மியாக இருக்குது, வேற ஒன்றும் இல்லை. மற்றபடி எல்லாம் ஒன்று தான்.
செம்ம. ஆனால் இன்னைக்கு செம்ம ஜாலியாக இருந்தது கொட்டை பொறுக்கிறது.
ஆமாம் நண்பர்களே, ஜாலியாக இருந்துச்சு. இந்த மாதிரி ஒரு வாய்ப்பெல்லாம் கிடைக்காது. இந்த கடைசியில் முந்திரி
எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு முந்திரி ஈஞ்சது நினைச்சு பொறுக்கும் போது சங்கடமா இருந்தது. ச்சீ, ஐயோ பொறுக்கவே முடியலையே, எப்ப இந்த வேலை முடியும்னு
பொறுக்கிறது திருவுறதுலாம் அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். நச நச நசன்னு இருக்கிற மாதிரியே இருக்கும்.
பிசு பிசுன்னு. இன்னைக்கு கொட்டை பொறுக்க செம்ம என்ஜாய்மெண்ட். காத்து காலம் வேற கிளம்பிடுச்சா, காத்து வேற அடிச்சுட்டே இருக்கா. நான் வந்து நிறைய வாய்க்கு வந்த பாட்டெல்லாம் பாடிட்டேன். நான் பாட்டு பாடினது சுத்தி எல்லா கொல்லையிலும் கேட்டிருப்பாங்க. வேகமா நான் வந்து வாய்க்கு வந்த பாட்டை ஏதோ பாடிட்டு கிடந்தேன் நான் வந்து.
நான் வரும்போதே கேட்டிருந்தேன், என்ன வந்தா நீ இருக்கிற இடம்லாம் ஒரே பிரைட்டாக இருக்குது அப்படின்னு கேட்டுகிட்டே தான் வந்தேன்.
ஆமா, நான் வந்து இன்பலி அக்காவுக்கு முன்னாடியே கொல்லைக்கு வந்துட்டேன். நான் ஆனா வந்து உக்காந்துருந்தேன். லைவ் போடலான்னு கொஞ்ச நேரம் ஆன் பண்ணி வச்சிருந்தேன். வியூஸ் ஒன்றும் வரல, அப்புறம் கட் பண்ணிட்டேன். உக்காந்தான் இருந்தேன். நாங்கள் வந்து பொறுக்கி, நான் வந்து இன்னைக்கு கொட்டையை பொறுக்கி இதை வித்துட்டு சந்தைக்கு போறேன். இன்னைக்கு எங்க ஊர்ல திங்கக்கிழமை சந்தை. நான் வந்து இன்னைக்கு வந்து கொட்டையை வித்துட்டு சந்தைக்கு போறேன் நண்பர்களே. ஜாமான் வாங்குறதுக்காக, வெங்காயம் தக்காளி காய்கறிலாம் வாங்குறதுக்காக முந்திரி கொட்டையை வித்து எடுத்துட்டு போறேன்.
எப்படி போகிறேன்னு சொல்லு.
எப்படி போறேங்கிறது ஒரு ஸ்பெஷல்.
அதையும் சொல்லணும்ல.
நண்பர்களே, எங் எங்க ஊரை சுத்தி ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் வரைக்கும் வெறும் காடு, நாலு கிலோமீட்டர் வரைக்கும் காடு தான்.
நாலு கிலோமீட்டர் தான்
வெறும் மண் ரோடு, ஒழுங்க தான், ஒழுங்கன்னு தான் சொல்லுவாங்க. ஒழுங்க ரோடு, மண் ரோடு, சந்து பாதை, மண் ரோடு இப்படி தான் சொல்லுவாங்க.
காடு. அது
கொல்லைக்கு போகிற வழின்னு சொல்லுவாங்க, காடும்பாங்க. அந்த காட்டில் கிடக்குற புள்ளியோ, காட்டில் கிடக்குற புள்ளியோம்பாங்க.
காட்டுல கிடக்குற புள்ளி இருந்தா நாங்க வெளில போனா சொல்லுவாங்க அப்பெல்லாம் எங்களை காட்டுல கிடக்குற புள்ளி.
எங்களை தெருவில் உள்ளவங்களாம் அப்படிதான் சொல்லுவாங்க, அந்த காட்டில் கிடக்குற புள்ளியோ அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட எங்க ஊருக்கு அப்பல இருந்து நாங்க நடந்தே தான் போவோம். பள்ளிக்கூடம் பத்து வருஷம் போனப்பையும் உம்போலியாக்காவும் பத்து வருஷம் நடந்தான் போச்சு, நாங்களும் பத்து வருஷம் எல்லாருமே. அப்பெல்லாம் சைக்கிள்லாம் அவங்களுக்கு வாங்கி கொடுக்கல. ஜெயங்கொண்டம் போகணுன்னாலும் சந்தைக்கு போகணுன்னாலும் எங்க அம்மா எல்லா அம்மாவுமே நடந்தே போய் தான் இந்த சந்தைக்கு போயிட்டு ஜாமான் வாங்கி அப்படியே சந்தை ஜாமான தலையில வச்சுட்டு, அதுவும் இந்த பொங்கல் சமயம்லாம் சந்தை சாமான் ஒரு பை நரம்பு பையில தலையில வச்சுட்டு சட்டியும் பானையும் பொங்க வைக்க இடுப்புல வச்சுட்டு வருவாங்க.
நாலு கிலோமீட்டர் வரும். நாலு சந்தை சாமான், சட்டி, பானை, மஞ்சள் கொத்து, இஞ்சி கொத்து எல்லாம். கரும்பு கூட சில நேரத்தில் ரெண்டு கட்டு ரெண்டு படைக்கிறதுக்கு வாங்கணும்னா ரெண்டே ரெண்டு வாங்கி தூக்கிட்டு தான் வருவாங்க.
வாங்கி தலையிலே தான் தூக்கிட்டு வருவாங்க. அப்படியெல்லாம் இருந்த எங்க கால் நாங்க நிறைய நாள் கனவு கொண்டிருப்போம், நம்ம எப்ப நம்ம ஊருக்கெல்லாம் பஸ் வந்து நம்ம எல்லாம் எப்படி போறது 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 அப்படின்ட்டு. அந்த கனவு இன்று நனவாகி விட்டது. என்னன்னா எங்க ஊருக்கு புதுசா பஸ் விட்டுருக்காங்க நண்பர்களே. மினி பஸ் நாலு நாள் தான் ஆகுது பஸ் விட்டு. அதனால அந்த பஸ்ல போறோம். என் வண்டியை வச்சுட்டு இன்னைக்கு பஸ்ல போறோம் நாங்க சந்தைக்கு. ஏன்னா ஒரு ஆசை, நம்ம ஊர்ல வர பஸ்ல நம்ம போகணும், டிராவல் பண்ணணும் அப்படின்னு.
நான் திருவிடுறேன் நான் திருவிடுறேன் இதில் போடலாமா கொட்டையா?
இன்பலி அக்காவும் பஸ்ல தான் வந்தாங்க காலையில. நான் காமெடிக்கு சொன்னா அவங்க நைட்டில இருக்காங்க, பஸ்ல எல்லாம் இல்ல, அவங்க ஸ்கூட்டில தான் வந்திருக்காங்க. நாங்க சொல்லியிருக்கோம், அக்கா அக்கா நாளைக்கு வரும்போது வந்து பஸ்ல வந்து இங்க வந்து இறங்கி நடந்து வாக்கா, நம்ம வீட்டு வாசல்ல போகல பஸ்ஸு, கொஞ்சம் தூரம் அந்த இங்கதான் ஒரு நானூறு கிலோ நானூறு மீட்டர் வரும், நானூறு மீட்டர் வரும்.
ம் அரை கிலோமீட்டர் வந்தா.
ஆமா, அரை அரை கிலோமீட்டருக்கு நானூறு தான் கரெக்டாக நம்ம வீட்டுல இருந்து இங்கே. நான் வந்து முன்னாடி போலீஸ் எக்ஸாம் எழுதுறப்ப டைம் வச்சு ஓடணும்ல.
ஆ ஆ ஓடுவியா?
ஆ ம் நானூறு மீட்டர் தான்,
நானூறு கிலோ நானூறு மீட்டர் தானா? பரவாயில்லையே.
நானூறு மீட்டர் தான் இறங்கி நடந்து வந்தா போதும் எங்கள் வீட்டுக்கு. மினி பஸ் போகுது, அஞ்சு டைம் போதும். இன்னைக்கு அந்த பஸ்ஸில் ஏறி நாங்கள் ஜாலியாக போவோம். நானும் என் தங்கச்சியும் போகிறோம். அதான் இன்னைக்கு ஒரு ஸ்பெஷலு. இன்னைக்கு வந்து எங் இன்றைய பொழுது எங்களுக்கு ஜாலியாக போச்சு நண்பர்களே. நான் கொட்டை பொறுக்கணுங்கிறதுனால மெயினாக வரல. சரி ஒரு ஜாலி என்டர்டைன்மெண்ட் ஏதோ ஒன்று கிடைக்கிறத பொறுக்கிட்டு ரீல்ஸ் வீடியோ எடுத்துட்டு போவோம்.
இதுக்கு முன்னாடி பொறுக்கிறதெல்லாம் வீட்டுக்கு பொறுக்கி கொடுப்போம், ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்காது. இப்பதான் யார் அதிகமா பொறுக்குறாங்க, நீ பொறுக்கிறியா நான் பொறுக்கிறியாங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட்ல பொறுக்கணும் நண்பர்களே.
அது வந்து அப்ப பொறுக்கி கொடுத்தது என் தம்பிக்கு, அவன் தான் வித்து எடுத்துட்டான். நான் வந்து சும்மா பொறுக்கி தான் நாங்க கொடுத்துருப்போம். இன்னைக்கு பொறுக்கிறது தான் நமக்கு சொந்தமானது.
நம்ம எடுத்துக்கிறோம்ல, அப்ப இன்ட்ரெஸ்டா இருக்கும். ஐ நமக்கு எவ்வளவு நிறைய பொறுக்குறோமா, யார் நிறைய பொறுக்குறாங்க, நம்ம நிறைய பொறுக்கணும் பொறுக்கணும், கிடைக்குமா, நிறைய கிடைக்கணும், நிறைய பொறிக்கணும் எப்படியாவது ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி பொறுக்கிறது ஒன்று, நமக்கு நிறையா கிடைக்கணும்னு நினைக்கிறது, இதெல்லாம் இப்படி பொறுக்கிறதெல்லாம் கொஞ்சம் ஜாலியாக இருந்துச்சு. நமக்கு உரிமையானதுன்னா எப்பயுமே ஜாலியாக இருக்கும் இல்லையா நண்பர்களே? அப்படிதான்.
தண்ணி எடுத்துட்டு வரல ஒரு கொம்பு.
தண்ணி தாங்க அடிக்குது. ஆமாம், நான் வந்ததுலேருந்தே தண்ணி தாகம் தான்.
காத்தடிக்குதுல்ல, அதான் வறட்சியா இருக்கு. ஐயோ கையை எனக்கு திருவ கூட முடியல, வலிக்குது.
அதனால தான் உனக்கு கஷ்டமா இருக்குன்னா முந்திரி கொட்டை நிறைய கிடைக்கல போ, கஷ்டப்படுவோன்னு தான்.
அ அதுக்கு தானேக்கா நான் அங்கங்கே எங்கே நான் ஒழுங்கா சீச்சனா? நான் முந்திரி முந்திரி குந்தி தான் கிடந்தேன் இதோட கதை பேசிக்கிட்டு. முடியல என்னால். முடிஞ்சாதானே எதையுமே செய்ய முடியும். இந்த கை வந்து வர வர செயல் இழந்துட்டே வருது. ஒரு சைடு ஃபுல்லாக போச்சு. எந்த எவங்க என்ன பண்ணாங்களோ, சூனியம் வச்சாங்களோ, செய்வனை செஞ்சாங்களோ, என்ன பண்ணாங்களோ, இந்த கை வர வர வலிக்குது. எந்த வேலையும் செய்யவே முடியல. ஏ யாரோ ஆடு மேய்க்கிறாங்கடி. இந்த அவங்க அங்கேயும் ஏஞ்சி சாட்டுங்க.
கருத்து
ஒரு ராத்திரி சீக்கிராரு சீக்கிராரு பொறுக்கிறாரு. அரை கிலோ ஒரு மாட்டுக்கக்கா.
ம்
கிலோ எம்மா சருவடி கொட்டை. இது சருவடி கொட்டை இல்லை, இது எல்லாமே நான் மேலே பொறுக்குனது. கொட்டைக்காரன் என்ன ஏமாத்தோன்னா என்ன பண்ணுவான்னு தெரியல. வெள்ளை வெள்ளைன்னு லட்டு மாதிரி இருக்கு பாரு, இங்க பாரு. இதெல்லாம் பார்த்தா சருவடி கொட்டை மணியா இருக்கு.
ம் நல்லா இருக்குது. அதில் ஒன்று ரெண்டு கீழே கிடக்கிறத போட்டாக்க தான் அது ஒரு பவரே கெடுத்துரும்.
ம் ம்
இங்கே பேசி நம்ம கொடுக்கணும், கொடுக்குறவங்க நம்ம நாங்கள் கீழே கிடக்கிறது பொருட்களை பறிச்சது தான் அப்படின்னு.
என்ன கொட்டைக்காரன்ட்ட போய் வாயால் கையில் அடிக்க வேண்டியதான், என்ன பண்ணுறது?
ஆமாம்,
அடிச்சு ஏதாவது அங்கே வீட்டில் நேற்று அஜய் கொஞ்சம் பொறுக்கி வச்சிருக்கான். நேற்று நான் வந்து டியூட்டிக்கு போயிட்டேன். அஜய் மட்டும் பொறுக்கி வச்சிருக்கான். அவனும் ஒரு அரை கிலோவுக்கு மேலே. எல்லாம் எல்லாம் சேர்ந்து ஒரு நூறுரூவா நூ நூற்றி இருபது ரூபாய்க்கு விற்கும்னு நினைக்கிறேன்.
பரவாயில்லையா?
எதையும் எடுத்துகிட்டு போயிட்டு வர வேண்டியதான் இன்றைய செலவு. பச்சை கொட்டை இருக்குது. இதை வந்து கறி கிறி எடுத்து குழம்பு வைக்கலாம். நேற்றே ஞாயிற்றுக்கிழமையில ஒன்று எடுக்கல, வீட்டில் சோறே ஆக்கல. நேற்று என்ன சாப்பாடுக்கா உங்கள் வீட்டில்?
ஏ எங்கள் வீட்டில் நேற்று நாட்டுக்கோழி
அப்புறம் என்ன கவலையா?
ம் செட்டிக்குடிப்பள்ள போய் வாங்கிட்டு வந்து செஞ்சோம்.
ம் தான் அந்த டிரைவர் சாட்டியா?
ம்
அது ஒரு இருபத்தஞ்சி கொட்டை.
எங்கக்கா அறிவீங்க?
ஆ
அக்கா அரியறது எப்படி அறிவீங்க?
ம் கடையில் கொடுத்து தான்
கடையில் கொடுத்து.
எவ்வளோ அரிய?
அரியத்துக்கு அவருக்கு
பாப்பா எத்தனை நிமிஷம் வந்திருக்கு?
எட்டு நாற்பத்தெட்டு.
சரி சரி போதும்.
பாய் சொல்லிடலாமா?
திருவிட்டியாக்கா?
ம் முடிய போகுது. ம் முடிஞ்சிச்சு.
முடிஞ்சிட்டே சீக்கிரம் பொறுக்கு போ. அவ்வளோதான், அள்ளிட்டு போக வேண்டியதான். பேசு.
நான் நேற்று வீடியோ எடுத்தேன்டா, அந்த வீடியோவில் டிவி ஓட தெரியாமல் எடுத்துக்கிட்டேன், வேஸ்ட்டாக போயிடுச்சு.
ஆ ஆ
ம் குழம்பு வைக்கிற வீடியோலாம் எடுத்தேன்.
ஆ
எட்டு நிமிஷம் வீடியோ எடுத்து மண்டையில் இந்த கொண்டையை மறந்துட்டானா. என்ன பண்ணுது அம்மா சிரிப்பு சிரிக்கிற?
யா, நீ ஒரு யூடியூபர்னு இப்பதான் நான் புரிஞ்சுட்டேக்கா.
டிவி ஓடுற ஞாபகம் இல்லை, அது டிவி வச்சிருச்சு, அதை எடுத்துக்கிட்டேன். எடுத்ததுக்கப்புறம் பார்த்தாக்கா பாதி இதில் வந்துச்சு, அந்த சவுண்டு கேட்குது. அது எதுக்கு காப்பிரைட் கொடுப்பாங்க, அது எதுக்கு தேவையில்லாதுன்னு சொல்லிட்டு அப்புறம் நான் விட்டுட்டேன்.
ஆமா,
அவ்வளோதான் நண்பர்களே, முடிஞ்சிருச்சு. ஒரு கிலோ வரும், ஒன்றரை கிலோ வரும்.
ஒரு கிலோ ஒன்றரை கிலோ வருமா உனக்கு?
ஆ ஒரு கிலோ வரும்.
இப்ப இது எம்மா எனக்குமா வரும்? எனக்கு அரை கிலோ தான் வரும்.
ஆமாம், படம் உடம்பு வளைஞ்சு பொறுக்கணும் வேறு ஒன்றும் இல்லை.
நண்பர்களே, நான் தண்டம் பாத்துங்க, நான் தண்டம் ஒண்ணுக்கு லாய்க்கு இல்லை.
சில
சரி ஓகே, நம்ம இன்றைய பொழுது எங்களுக்கு வந்து ஜாலியாக போச்சு. ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். நான் பாட்டு பாடினது இந்த காற்றுல தான் எட்டு ஊர் கேட்டிருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
பாட்டு பாடிக்கிட்டு நாங்கள் ஜாலியாக சண்டை போட்டுட்டு திட்டிக்கிட்டு கெட்ட வார்த்தை வேற பேசிக்கிட்டு இருந்தோம். அது ஏன் எந்த அளவுக்கு சிரிச்சு கிடக்குன்னு தெரில. ஊர்ல நாளைக்கு தான் வெளியே வரும்
கொட்டை கொட்டை பொறுக்கணும் லட்சணம் நாளைக்கு தான் தெரியும்.
நடந்ததெல்லாம். கொட்டை பெருக்குனத்தோட லட்சணம் நாளைக்கு தெரியும். நூறு நாள் வேலையில பேசிக்குவாங்க சார். சரி ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம விஏஜே சனா புனிதா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம லாங் வீடியோலாம் பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. விவசாய சேனலுக்கு, Kavidas அக்கா சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ வந்து ரெண்டு சேனல்லையும் வரும், பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. இந்த மாதிரி சந்தோஷமான ஒரு கிராமத்து வாழ்க்கை நீங்க வாழ் வாழ்ந்தீங்களா, வாழ்ந்துட்டு இருக்கீங்களா அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களோட அனுபவம் ஏதாவது இருந்தா சொல்லுங்க. நம்ம வந்து இதோட வீடியோ முடிச்சிடலாம். நாங்கள் போய் கொட்டையை வித்துட்டு குளிச்சுட்டு சந்தைக்கு போறோம். எங்க ஊர் பஸ்ஸில், புது பஸ்ஸில் போறோம்.
ஓகே நண்பர்களே, பாய் நண்பர்களே.
ஓகே பாய்.
எங்கள் ரெண்டு பேரும் சேனல் சப்போர்ட் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரெண்டு வீடியோவையும் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
ம்
பாய் நண்பர்களே. என்னுடைய கவிதா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஓகே,
நான் புது யூடியூபர் தான், கம்மியான சப்ஸ்கிரைபர் தான் வச்சுருக்கேன்.
ஆமாம்,
எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
சத்தமா. Okay bye.
பாய்.